வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஏக்கரா முப்பது சென்ட் உள்ள அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. பாருங்கள், மண்ணெல்லாம் பாருங்கள், சும்மா ரத்த கலரில் இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த மூணு ஏக்கரா முப்பது சென்ட் பார்த்தீங்கன்னா பூரா நாட்டு மரங்க. மரம் பாருங்க, உங்களுக்கு அப்படியே சும்மா அப்படியே நாட்டு மரம் காட்டி உங்களுக்கு நல்ல இலை வயசுங்க. மரமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து வயசு தான் இருக்குது. ஒன்றே ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு நல்லா காய்க்குங்க. அந்த மாதிரி இருக்குதுங்க. பூமி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா மெட்ரோ ரோடு ஃபேஸில் ஜன மூலையில் தடம் தொட்டி எல்லாம் இருக்குதுங்க. பாருங்கள், ஜேசிபிலாம் போது பார்த்தீங்கன்னா அந்த தடத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதனால் வண்டி தடத்துக்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு பெரிய கனரக வாகனம் எல்லாமே போய்க்கலாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோப்புக்கு ரோடு ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதனால் பிரச்சனை இல்லைங்க. உங்களுக்கு பாருங்கள், உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாட்டுக்கு மேவு ஓட்டிருக்காங்க. இன்டர் கேப்பை வந்து பார்த்தீங்கன்னா வாழை வச்சுருக்காங்க, குச்சி கிழங்கு ஓட்டிருக்காங்க. எல்லாமே அருமையான பூமிங்க. பூராமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு காப்பெல்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு மரத்தில் ஒரு நாலு கூட அஞ்சு கூட இருக்குதுங்க. பூரா நீட்டாக இருக்குதுங்க. மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே வயசு ஒரே ஈவனாக இருக்குது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், எந்த ஒரு பாடுவாசியும் கிடையாது. ஜலமுலை தொட்டிங்க பாருங்கள், தொட்டி தான் கா பார்க்க போகிறோம். பாருங்க, ஜலமுலை தொட்டி உங்களுக்கு சப்புங்க. பாருங்கள், தண்ணி பாருங்க எப்படி விழுகுதுன்னு. அப்படியே உங்களுக்கு ஒன்றரை இன்ச்சு தண்ணி, ஒன்றரை டு ரெண்டரை இன்ச்சு தண்ணி அப்படியே தண்ணி நல்லா விழுகுதுங்க. பாருங்கள், ஊருக்கு பக்கமாக இருக்குதுங்க இந்த பூமி. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலைக்கு பக்கமாங்க. செஞ்சேரி மலைக்கு பக்கமான வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் நினச்சிக்காதீங்க. வெறும் நாலரை கிலோமீட்டர் தான் இந்த பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா. அதனால உங்களுக்கு போக்குவரத்துக்கு பிரச்சனை இல்லைங்க. நல்லா தெளிவாக சொல்கிறேங்க, செஞ்சேரி மலையிலேருந்து வெறும் நாலரை கிலோமீட்டர் தான் இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலைக்கு பக்கமாக இருக்குதுங்க. இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர்லாம் கிடையாதுங்க. வெறும் நாலரை கிலோமீட்டர் தான் செஞ்சேரி மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது லட்சம் தான் சொல்கிறாருங்க. நம்ம அதுலேருந்து குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. நேரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்ட தான் இருக்குதுங்க இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா. எது வேறு ஏதாவது டவுட்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள்.